அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு திங்கட்கிழமை அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ரொம்ப சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்ட்டு முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என்ன சிறப்பு, மற்ற அமாவாசைகளுக்கு இல்லாத சிறப்பு நாளைக்கு என்ன வந்துருச்சு அப்படின்ட்டு கேட்கலாம். நாளைக்கு ஆவணி மாத அமாவாசை. பொதுவாக அமாவாசை என்ன, அதனுடைய டெஃபினேஷன் என்ன? சூரியன் சந்திரன் ஒன்றாக இணைகின்ற நாளுக்கு அமாவாசை என்று பெயர். இப்போ சூரியனும் சந்திரனும் ஒன்றா இணைறது பெருசு கிடையாது, 12 மாதமும் அது ஒன்றா தான் இணையுது. ஆனால் சூரியனுடைய வீட்டிலே சந்திரன் இணைவது, ஏன்னா சூரியன் வந்து மற்ற வீடுகளிலே இருக்கும்போது ஒரு ஒரு மாசத்துல ஒரு ஒரு இடத்துல இருப்பார். அவர் சித்திர மாசத்துல உச்சத்துல இருப்பார், ஆனா செவ்வாயினுடைய வீட்டில் இருப்பார். சரியா? கடக மாசத்துல இருப்பார், ஆனா சந்திரனுடைய வீட்டில் இருப்பார். அப்ப சூரியனாகிய அந்த தலைமை கிரகம் அல்லது சூரியன் இல்லாட்டி உயிர்களே கிடையாது. ஏன்னா மற்ற நவகிரகங்கள் இருந்தாலும் கூட எல்லா கிரகங்களும் சந்திரன் உட்பட சூரியனிடமிருந்து ஒளி பெறுவது, சூரியனிடமிருந்து ஒளி பெறுவது. அதனாலதான் சூரியனுக்கு அந்தர்யாமியாக இருந்து இயக்குகின்றவன் பெருமாள்ங்கிறதால சூரிய நாராயணன் என்று பெயர். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய சொந்த வீடு, சொந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு பவர் தானே இருக்கு. என்னதான் வெளியூரில் இருந்தால் கூட சொந்த வீட்டில் வந்து இருந்தால் அதுக்கு ஒரு சிறப்பு, அதுக்கு ஒரு பவர், அதுக்கு ஒரு சிரேயஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஆவணி மாதத்திலே தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சியோடு இருக்கின்றார், சிம்மத்திலே இருக்கின்றார். அது காலச்சக்கரத்துக்கு 5வது ராசி, பூர்வ புண்ணிய ராசி. இந்த பூர்வ புண்ணிய பலனை தீர்மானம் பண்ணுவதுதான் இந்த அமாவாசை தர்ப்பணாதிகள் போன்ற பிதிர் பூஜைகள், பிதுரர் பூஜைகள் அப்படின்னுட்டு சொல்லுவோம். அது திரும்ப திரும்ப நம்ம போடுறதுக்கு காரணம் ரொம்ப பேர் மறந்துடுறாங்க. அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே இல்லைன்னுட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அதுதான் பெரிய விஷயம்ங்கிறது வாழ்க்கையில் அடிபடும் பொழுதுதான் தெரியுது. ரொம்ப அடிபடும் போது கொண்டு போய் ஜாதகத்தை காட்டினோம்னா, ஐயா நீங்கள் ஒன்றும் தர்ப்பணாதிகள் எதுவும் செய்கிற மாதிரி தெரியல, உங்கள் முன்னோர்களுக்கு எதுவும் செய்கிற மாதிரி தெரியல, அப்புறம் மூத்தோர்களையும் முன்னோர்களையும் பட்டினி போட்டு விட்டால் அந்த பாவம் உங்களை வம்ச வழியாக தொடரும் அல்லவா, அப்படித்தானே சாஸ்திரம் எல்லாம் சொல்லுது. அதனால நீங்க போய் இதுக்கு என்ன பிராயச்சித்தமோ அதை செய்யுங்க அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்ப நம்முடைய பின்னாடி வர்ற சந்ததிகளும் நாமவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த தர்ப்பணாதிகளை விடாமல் செய்ய வேண்டும். ரொம்ப சுமையை தூக்குற வேலை கிடையாது, லட்ச ரூபாய் செலவு பண்ற வேலை கிடையாது. ஆனால் லட்ச ரூபாய் செலவு பண்ணுறோம், பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் நடத்துகிறோம், ஆனால் இந்த சின்ன விஷயத்தை கோட்டை விட்டுறோம். அதுக்காக தான் சொல்கிறோம், இந்த பிதிர்காரகனாகிய சூரியன் சிம்ம ராசியிலே தன்னுடைய ஆட்சி வீட்டிலே அவன் இருக்கின்ற பொழுது தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்கின்ற பொழுது ஒரு பிதிர் தர்ப்பணாதிகள் செய்வது என்பது கொஞ்சம் சிறப்பு அதிகம். அது மட்டும் இல்லை, இது மகாலயத்துக்கு வர முன்னாடி வரக்கூடிய அமாவாசை. இப்போ மகாலயம் நெருங்குகின்ற பொழுது வருகின்ற அமாவாசை என்கிறதால இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த சிறப்பு தெரிஞ்சாதான் நம்ம ஆக்ட் பண்ண முடியும். அதுக்காக தான் இவ்வளவு சொல்றது. பொதுவாகவே இது என்ன செய்யணும்னா ஒன்றும் பெரிய மலை தூக்குற விஷயமே கிடையாது. காலையில் சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம முன்னோர்களை நினைத்து கொஞ்சம் எள்ளு கொஞ்சம் தண்ணீர் இதை வைத்து கொண்டு அவர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், தர்ப்பணத்தை பண்ண வேண்டும். இந்த எள்ளும் நீரும் உனக்கு உணவாகவும் உன்னுடைய தாகத்தை தீர்க்கவும் நான் பரிசுத்தமான மனதோடு அளிக்கிறேன் அப்படின்னு சொல்றது. ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அதாவது சூரியனுக்கு ரெண்டு மனைவிகள், ஒன்று ஸ்வாகான்னுட்டு ஒன்று. அதுதான் சாதாரணமான யாக யஜ்ஞாதிகளிலே ஹோமங்களிலே சொல்றான் ஸ்வாஹா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ அந்த நெருப்புல நம்ம செய்யக்கூடிய அந்த ஆகுதிகளை அந்த பொருட்களை எல்லாம் எந்த தேவதையை நோக்கி இந்த ஆகுதியை குடித்து சுவாகா சொல்லுகின்றோமோ இந்த சுவாகா தேவதையானது அந்த குறிப்பிட்ட அக்னிக்குன்னா அக்னி, வருணனுக்குன்னா வருணா, பெருமாளுக்குன்னா பெருமாள், யாருக்கு கருடனுக்குன்னா கருடன், யாருக்கு சொல்லி கொடுக்குறோமோ அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். இது வந்து இந்த தெய்வ காரியங்களுக்கு, அப்புறம் அக்னியை வச்சுக்கிட்டு செய்கிற காரியங்களுக்கு. ஆனால் இங்கே எள்ளும் நீரும் நம்ம இறைக்கின்ற பொழுது முன்னோர்களை நினைத்து இயக்குகின்ற பொழுது அந்த தென்புலத்தாருக்கு இந்த உணவை கொண்டு போய் கொடுப்பது சூரியனுடைய இன்னொரு மனைவியான ஸ்வதா தேவி. அதனால என்ன பண்றோம், நம்முடைய இன்னாருக்குன்னுட்டு எப்படி தப்பால எழுதுறோம் இல்லையா, ஏன் இந்த பேரை போட்டு இத்தனை தெருவை போட்டு எல்லாத்தையும் அடையாளம் கொடுத்து எழுதுனா தானே கொண்டு போய் அந்த தபால்காரர் கரெக்டாக அவர் இடத்துல போய் சேர்ப்பார். அந்த மாதிரி கோத்திரத்தை சொல்லி அவர் பெயரை சொல்லி நமக்கும் அவருக்கும் உள்ள உறவை சொல்லி என்ன பண்றோம், ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி அப்படின்னுட்டு இந்த தர்ப்பணத்தை முழு மனதோடு உனக்கு செய்கிறேன். அவ்வளோதான் விஷயம். இந்த விஷயத்தை நம்ம முதல்ல ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அன்னைக்கு அவங்களுக்கு மற்றபடி சாப்பாடெல்லாம் போட்டு வாழை இலையை போட்டு அது காகத்துக்கு அது எப்படி எப்படி சம்பிரதாயமாக அதன் பிரகாரம் பண்ணிக்கிங்க. குறிப்பாக ஒரு 2 பேருக்காவது சாப்பாடு போடுறது நல்லது. ஏன்னா அதில் அன்னதானம் பண்ணணும். இது எந்த தானத்தில் சிறந்தது? கங்கையின் புனித நீராடுவது. கங்கை கங்கை என்ற இதுக்கும் கங்கை கங்கைன்னு சொல்லணும். கங்கை கங்கை என்ற வாசகத்தாலே கடுவினை களைய நிற்கும் இல்லையா அப்படின்னுட்டு பாசனம் இருக்கு. அதனால கங்கை நீர்ல ஒரு தரம் ஸ்நானம் பண்ணோம்னா 3 தலைமுறை பாவம் போடுங்கிறாங்க. ஒரு பாழடைந்த கோயில் அங்கே போய் ஒரு தீபம் ஏற்றினோம்னா 5 தலைமுறை நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. கோயில் திருப்பணிக்கு யதாசக்தி கைங்கரியம் பண்ணோம்னா 7 தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஒரு ஏழை பெண்ணுக்கு ஒரு மாங்கல்யம் எடுத்து கொடுத்துட்டோம்னா 9 தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு அனாதை பிரேதத்துக்கு அந்திம சம்ஸ்காரங்கள் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கடலூரில் ஒருத்தவர் பண்ணுறார், ரொம்ப அற்புதமாக பண்ணுறார். இதுக்குன்னே ஒரு ட்ரஸ்ட் வச்சு அவங்க பண்ணுறாங்க, அந்திம சம்ஸ்காரம் பண்ணக்கூடிய ட்ரஸ்ட் வச்சு பண்ணுறாங்க. அப்படி அனாதை அது வந்து பிரம்மமேத சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யாகம் பண்ணுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறோம். 13 11 தலைமுறை நல்லா இருக்கும். ஒரு கோசாலையிலே ஒரு பசுவை சம்ரக்ஷணம் பண்ணோம்னா 13 தலைமுறை நல்லா இருக்கும். காசியிலையும் கயாவிலையும் போய் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணாதிகளை பண்ணோம்னா 16 தலைமுறை நல்லா இருக்கும். பசி அப்படி என்று வந்தவனுக்கு ஒரு வாய் சாப்பாடு போட்டோம்னா, அதுவும் இந்த மாதிரி நாட்களில் 27 தலைமுறை நல்லா இருக்கும் அப்படின்னுட்டு சொல்றதால அன்னைக்கு யதாசக்தி யாருக்காவது ஒரு சாப்பாடு போடுங்க. எப்பயுமே ஒரு பாசுரத்தை சொல்றது வழக்கம். பெருமாள் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அன்னைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போகணும். கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு தீபத்தை போட்டு நம்ம பெருமாள்கிட்டையும் தாயார்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணணும். எப்படி? அதுக்கு ஒரு பாசுரம். அதுதான் இந்த அமாவாசைக்கு சொல்ல போகிறோம். அந்த பாசுரம் வருது பாருங்க. குலங்களாய ஈரிரண்டு ஒன்றிலும் பிறந்திலேன். 4 வகை குலத்துல எதுலையுமே பிறக்கல அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்றாரு. நலங்களாய நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன். எந்த சாஸ்திர வாசனையும் கிடையாது, சொன்னாலும் கேட்டுக்கிறது கிடையாது, சுய புத்தியும் கிடையாதுங்கிறோம் இல்லையா? அப்படி சொல்றாரு. நலங்கள் எனக்கு ஆத்ம நலத்தை தரக்கூடிய நற்கலைகள். நற்கலைகள்னா வேதத்தினுடைய இந்த யார் பிரம்மம் அப்படின்னு ஹிதம் பண்ணக்கூடிய உபதேசங்கள். வேதத்துல எல்லா பாகமும் கிடையாது. நற்கலைகள்னு சொன்னா அதுல வடிகட்டின சாஸ்திரங்கள்னு அர்த்தம். அது என்னைக்காவது ஒரு இது நாமாவை சொல்லனா சொல்லி இருக்கிறானா? நற்கலைகள் நாவிலும் நவின்றிலேன் புலன்களைந்தும் வென்றிலேன். இஷ்டத்துக்கு போகுது, கண் ஒரு பக்கம் போகுது, காது ஒரு பக்கம் போகுது, நெஞ்சு ஒரு பக்கம் போகுது. சுவாமியை கொண்டு போய் கும்பிடலான்னா வேற ஏதோ ஒரு சிந்தனை எல்லாம் வருது. அப்போ என்ன சொல்றாரு? புலன்களைந்தும் வென்றிலேன். என் இஷ்டத்துக்கு புலன்களை கண்ட்ரோல வச்சுக்க முடியலையே. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமந்தமர் தலைகள் மீதேன்னு சொன்ன மாதிரி என்னால முடியல. அவர் நாமத்தை வச்சுக்கிட்டு இதை ஜெயிச்சார். அதனால்தான் நாமத்தை சொல்லு, பகவன் நாமத்தை சொல்லுங்கிறது. புலன்களைந்தும் வென்றிலேன் பொறியிலேன் புனித புனிதமானவனே நின் இலங்கு பாதமன்றி மற்றோர் பற்றிலேன் என் ஈசனே. உன்னுடைய திருவடிகளை தவிர எனக்கு பற்றுவதற்கு வேறு எதுவுமே கிடையாது. சொல்லலாம் இல்லையா? அமாவாசைக்கு நம்ம முன்னோர்களுடைய ஆசைகளை பெற்றுவிட்டு சாயங்காலம் கோயிலுக்கு போய் இதை சொன்னோம்னா இந்த அமாவாசையினுடைய பூரண பலன் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த பாசுரம்.